திருமலை நாராயணகிரி உத்தியான வனத்தில் padmavathi பரிணய உற்சவம் வைபவமாக துவங்கியது. ஆண்டுதோறும் வைகாசி மாதத்தில் நடைபெறக்கூடிய இந்த உற்சவத்தை முன்னிட்டு திருமலையில் உள்ள நாராயணகிரி உத்தியான வனத்தில் இருக்கக்கூடிய மண்டபம் மலர்களாலும் வண்ண விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். 3 நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த உற்சவத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத மலையப்ப சுவாமி அலங்கரிக்கப்பட்ட மண்டபத்துக்கு பெருமாள் யானை வாகனத்திலும் அவர்கள் பல்லக்கிலும் எழுந்தருள பின்னர் சுவாமி தாயாருக்கு எதிர்கோள் உற்சவம் மாலை மாற்றுதலும் கோலாகலமாக நடந்துச்சு. தொடர்ந்து 4 வேத பாராயணம் செய்ய இசைக்கலைஞர்கள் அன்னமாச்சாரியார் சங்கீத கீர்த்தனைகள் பாட பெருமாள் தாயார்களின் ஊஞ்சல் சேவை ரொம்பவே சிறப்பாக நடந்துச்சு. கண்ணுக்கு விருந்தா அலங்கரிக்கப்பட்ட நாராயணகிரி வன மண்டபத்திலிருந்து தங்க திருச்சி வாகனத்தில் பெருமாள் தாயார்கள் புறப்பட்டு ஆலயத்தை அடைஞ்சாங்க. இதோட முதல் நாள் உற்சவம் ரொம்பவே சிறப்பாக நடைபெற்றது.